எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இறைவனிடம் என்ன கேட்க வேண்டும் என வள்ளல் பெருமான் சுட்டிக்காட்டி உள்ளார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதர் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெரி நெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதி வேண்டும். நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என வேண்டுகிறார். நல்ல நட்பு வேண்டும். திருவருள் புகழ் பேச வேண்டும். பொய் பேசாதிருக்க வேண்டும். மதமான பேய் நம்மை அண்டக்கூடாது. நல்ல அறிவு வேண்டும். கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என வேண்டுகிறார். ஒருவர் புகழுக்கு அவனின் நல்ல நட்புதான் காரணம். எனவே நல்ல நட்பு அமைவது அவசியம். பொய் பேசினால் யாரும் நம்ப மாட்டார்கள். எனவே எந்த சூழலிலும் உண்மை பேச இறைவனிடம் வேண்டுகிறார். மேலும் நாம் மேல்நிலையை அடைய அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிருக்கெல்லாம் நான் அன்பு செய்தல் வேண்டும். அருளா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அணுதுணையும் சினம் காமம் அடையாமை வேண்டும் எனவும் கூறி சுத்த சன்மார்க்க வேண்டுகோளில் கூறியுள்ளார். இறைவனை போன்று பூரணம் அடைய மனித அமைப்பே சிறந்ததாகும். இதைதான் ஔவையார் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என கூறியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.